வணக்கம் மக்களே, gptamil vlogz சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சித்திரை மாத அமாவாசை தினமான இன்று சதுரகிரிக்கு வந்திருக்கோம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்புக்கிணங்க சதுரகிரியில தினமும் மலையேறி சுவாமி தரிசனம் செய்யலாம் அப்படின்னு வனத்துறையினர் அனுமதி கொடுத்திருக்காங்க. வழக்கமா மாதாந்திர நாட்கள்ல வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்கள்ல தான் சதுரகிரியில மலையேறி சாமி தரிசனம் செய்யறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து தினசரி நாம வந்து சதுரகிரியில மலை ஏறலாம், மேல போய் சாமி தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்திருக்கு. சதுரகிரிக்கு வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட மலைக்கு மேல நெகிழி பைய கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு வனத்துறையினர் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம மேல கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். அதனுடைய தொடர் முயற்சியா வனத்துறையினர் வந்து நம்ம கொண்டு போகக்கூடிய நெகிழி பையை வாங்கி வச்சுட்டு அதுக்கு மாற்றா துணி பைய கொடுக்குறாங்க. அதனால இனிமேலாவது மலைக்கு மேல நெகிழி பையை எடுத்துட்டு போறத தவிர்க்கணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தினமும் மலையேறுவதற்கு அனுமதி கொடுத்துருக்கிறதுனால கூட்டம் வந்து குறைவா வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோங்க. ஆனா வழக்கமா அமாவாசை பௌர்ணமிக்கு என்ன கூட்டம் வருமோ அவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்க. தினசரி மலையேற அனுமதி கொடுத்திருந்தாலும் அதுல ஒரு சில கட்டுப்பாடுகளும் விதிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், தினசரி நம்ம சதுரகிரிக்கு வரும்போது வழக்கமான நடைமுறைகள்ல ஏதேனும் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோல அடுத்தடுத்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்க நம்ம சேனல் இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனை டிக் பண்ணிக்கோங்க. முன்னெல்லாம் மலை ஏறுறதுக்கு காலையில ஆறரை ஆறே முக்கால்ல இருந்து மதியம் பதினோரு மணி வரைக்கும் நமக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பத்து மணி வரைக்கும் தான், ஒரு மணி நேரத்தை குறைச்சிருக்காங்க. அதனால இனிமேல் சதுரகிரிக்கு வரக்கூடியவங்க காலையில பத்து மணிக்குள்ள நுழைவாயிலுக்கு வந்துருங்க. சதுரகிரிக்கு வரக்கூடிய பக்தர்கள்ல எண்பது சதவீதம் பேரு ஒரே நாள்ல மலையேறி சாமி தரிசனம் முடிச்சுட்டு மாலை நான்கு மணி ஐந்து மணிக்கெல்லாம் மலையடிவாரத்துக்கு வந்துருவாங்க. மீதமுள்ள இருபது சதவீதம் பேரு அடுத்த நாள் காலையில தான் மலையை விட்டு கீழே இறங்கி வருவாங்க. தற்போது நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில மலையேறக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு மாலை நான்கு மணிக்கெல்லாம் நுழைவாயிலுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. சதுரகிரியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையிலான எல்லா தரப்பு மக்களுமே மலையேறி சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி ஒரே நாள்ல மலையேறி கீழே இறங்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இந்த பகுதியில மழை சரியா பெய்யாதனால கொஞ்சம் வறண்டு போய் தாங்க கிடக்கு. சதுரகிரிக்கு வரக்கூடியவங்கள பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தோம்னா ஒரு குழுவா வராங்க. அவங்க எல்லாம் எங்கிருந்து வர்றாங்க அப்படின்னு கேட்கும்போது சென்னை, பாண்டிச்சேரி, ஒசூர்னு வெளியூர்ல இருந்தாங்க அதிகமா வராங்க.
நமக்கு எதிர்த்தாப்புல வரக்கூடிய இவங்கெல்லாம் நேத்திக்கு மலையேறினவங்க, இப்பதான் மலையை விட்டு கீழே இறங்கி போறாங்க. நடக்கிறதுக்கு சிரமப்படக்கூடிய ஆளுங்களா இருந்தா மூணு மணிக்கெல்லாம் சாமி பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிடணும். ஒருவேளை மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இரவு இங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில மலை இறங்குறது தான் சரியா இருக்கும். ஏன்னா நீங்கள் மலை இறங்கும்போது இருட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நடுவழியில் எங்கேயாவது நீங்கள் உட்காரக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா அதுதான் இன்னும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கும். அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் அப்படிங்கிற பேர்ல அருள் செய்யக்கூடிய எம்பெருமான் ஈசனும் சித்தர்களும் ஆளக்கூடிய புண்ணிய பூமி தான் இந்த sathuragiri. இந்த சதுரகிரிக்கு வரக்கூடிய நாமெல்லாம் இறைவனை பார்த்து நம்மளுடைய கவலைகள்லாம் அவருடைய திருவடிகளை விட்டுட்டு அவர் வசிக்கக்கூடிய இந்த மலையையும் நாம கொண்டு வர்ற குப்பைகளால அசுத்தப்படுத்திடுறோம். நம்மளோட வீடு எவ்வளவு சுத்தமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே போலதாங்க இறைவன் வாசம் செய்யக்கூடிய இந்த மலையையும் நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அதனால அவரவர் கொண்டு வரக்கூடிய குப்பைகளை தயவு செய்து கண்ட இடத்துல போட்டுறாம மலையடிவாரத்துக்கு கொண்டு போய் அங்க இருக்க குப்பை தொட்டியில போடுங்க. நமக்கு முன்னால வரக்கூடிய இவங்கெல்லாம் நேத்திக்கு மலையேறினவங்க. நேரம் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணி. இப்பதான் மலையை விட்டு கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. நுழைவாயில்ல மலை ஏறுறதுக்காக நிற்கக்கூடிய கூட்டத்தை பார்த்துட்டு ஒரு சில பேர் இவ்வளவு கூட்டமும் சாமி சன்னதியில இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா என்னன்னா அவங்க வர்ற வழியில அங்கங்க உட்கார்ந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இங்க வருவாங்க. அதனால நாம கொஞ்சம் சிரமம் பார்க்காம காலையில அப்படியே நடக்கும்போது எங்கேயும் கொஞ்சம் உட்காராம அப்படியே நடந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி சன்னதியில முப்பதுல இருந்து நாற்பது பேர் தாங்க இருப்பாங்க. நம்ம ரொம்ப தாராளமா சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்துடலாம். அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்கள்ல நடக்கக்கூடிய அன்னதானமும் தினசரி இயங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தினசரி வரக்கூடியவங்களும் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம்.
கோவில்ல மராமத்து வேலை நடந்துட்டு இருக்குங்க. அதுக்கான ஜல்லியும் மணலையும் ஒரு சின்ன பையில போட்டு மலையேறக்கூடிய பக்தர்கள்ட்ட அடிவாரத்துல இருந்து கொடுத்து விடுறாங்க. நம்மளோட பங்குக்கு ஒரு ஜல்லி பையும் ஒரு மணல் பையும் மேல கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இரும்பு பாலத்திலிருந்து சந்தன மகாலிங்கம் கோவில் வரைக்கும் சிமெண்ட்னாலே படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க. கோவில் நடை திறக்கக்கூடிய நேரங்கள்ல எந்த மாற்றமும் இல்லைங்க. தினசரி சுந்தர மகாலிங்கம் சன்னதியும் சந்தன மகாலிங்கம் சன்னதியும் திறந்திருக்கும். நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். மேலே இருக்கக்கூடிய இந்த கடைகள் எல்லாம் தினசரி இருக்குமா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டோம். அதுக்கு வந்து தினசரி இங்க கடைகள் இருக்காது, விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் நாங்க கடை திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால விசேஷ நாட்கள் அல்லாத மற்ற நாட்கள்ல வரக்கூடியவங்க சுவாமி அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை மலை அடிவாரத்திலேயே நீங்க வாங்கிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். மேல கடைகள் இருக்காது. சதுரகிரிக்கு வந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான பக்தர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, என்னதான் தினசரி அனுமதி அப்படின்னாலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்கள்ல தான் ஆஹ் சிவபெருமான தரிசனம் செய்யறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அமாவாசை பௌர்ணமியை தவிர மற்ற நாட்கள்ல இங்க வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் மிக மிக குறைவு. கூட்டம் குறைவா இருக்கிறதுனால வியாபாரம் அந்த அளவுக்கு இருக்காது. அதனாலதான் இங்க தினசரி கடை நடத்துறதுக்கு வியாபாரிகள் வந்து தயக்கம் காட்டுறாங்க. காலையில ஏழு மணிக்கு நாம மலையேற ஆரம்பிச்சு சரியா பதினொன்றரை மணிக்கு நம்ம மலையை விட்டு கீழே இறங்கி நுழைவாயிலுக்கு வந்தாச்சு. இங்க நிக்கக்கூடியவங்க எல்லாருமே பத்து மணிக்கு மேல வந்தவங்க. இவங்க எல்லாத்தையும் மலை ஏறுறதுக்கு அனுமதிக்கல. நாளை காலையில தான் நீங்க மலை ஏற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. அதனால நுழைவாயிலுக்கு முன்னாடியே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல சதுரகிரிக்கு வரக்கூடியவங்க காலையில பத்து மணிக்கெல்லாம் நுழைவாயிலுக்கு வந்துருங்க.
வாகனம் நிறுத்தக்கூடிய இடத்துல வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லைங்க. இது வந்து இருசக்கர வாகனம் மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து கார் நிறுத்தக்கூடிய இடம் இருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. அவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க. இவ்வளவு கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக தான் இப்ப தினசரி அனுமதி கொடுத்துருக்காங்க. sathuragiri வருவது சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் தேவைப்பட்டா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.